ஒரு லூசு சயின்டிஸ்டுக்கு ஆராய்ச்சிக்காக பணம் தேவைப்படுது. அதுக்கு 2 பேரை செலக்ட் பண்ணி சுடுகாட்டுக்கு போயிட்டு பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்ட்டு அனுப்புறாரு. அவங்க 2 பேரும் சுடுகாட்டுக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது காமெடியா சுவாரஸ்யமா சொல்லப்பட்டதுதான் இந்த குறும்படம். இவர் ஒரு சயின்டிஸ்டுங்க. இவரோட ஆராய்ச்சியை சக்சஸ் பண்ணணும்னா ஃப்ரெஷ்ஷான செத்த பணம் வேணும், அதாவது டெட் பாடி. அதான் என்ன பண்ணலான்னு ஒரே கவலையா இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம லாரல் ஹார்டி வர்றாங்க. ஹாய், வெண்ணெய் தடவிய சிக்கன் ரோஸ்ட் கிடைக்குமா? வாங்குறது பிச்சை. இதுல கெத்த பாருங்க இவங்க 2 பேருக்கும். அப்போ சயின்டிஸ்ட் இவங்க 2 பேரையும் பாக்குறாங்க. ஆ, நம்ம திட்டத்துக்கு இந்த 2 பயபுள்ளைகளும் சரியா வருவாங்க, நீங்க வாங்க உள்ள வாங்க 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 அப்படின்ட்டு உட்கார வைக்கிறாரு. இந்த ஆளு ரகசிய போலீஸா இருக்கான். இந்த சயின்டிஸ்ட நோட்டம் விடுறதுக்காக வேலைக்காரன் மாதிரி நடிக்கிறான். இந்த சயின்டிஸ்ட் இவங்க கிட்ட நான் உங்களுக்கு 5 கோடி தர்றேன், ஆனா ஒரு முக்கியமான வேலை பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு சிகரெட் ஹச தன்னோட பாக்கெட்ல தட்டிக்கிறாரு. என்ன லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கேன், சரி சயின்டிஸ்ட்னா இப்படித்தான் இருப்பாங்க போல அப்படின்ட்டு இவங்களே நினைச்சுக்கிறாங்க. போலீஸ்காரன் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கு நைட்டு சுடுகாட்டுக்கு போய் ஒரு செத்த பணத்தை எடுத்துட்டு வர்றீங்க. சுடுகாடா? பணமா? ஆ சரி, 5 கோடி கிடைக்குமே. 2 பேருமே ஓகே சொல்லிடுறாங்க. இந்த மேட்டரை போலீஸுக்கு போன் பண்ணி சொல்லிடுறான் இந்த வீட்டு வேலைக்கார போலீஸ் ஜெய் காந்தாரா. இந்த சயின்டிஸ்டுக்கார மறுபடியும் முட்டாள்தனமா வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். நீ அந்த 2 பேரையும் சுடுகாட்டு போய் ஃபாலோ பண்ணு, நான் இந்த சயின்டிஸ்டை ஒரு வழி பண்ணிடுறேன். அவங்க சுடுகாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஆள் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டான். பண்ணிடுவீங்கல்ல? எனக்கு ஒன்றும் சரிப்படலை. 5 கோடி எல்லாம் பாத்துக்கலாம், வாடா வாடா. டேய் வாடா தம்பி, இங்க வா. நீ அதுக்கு சரிப்படுவ தம்பி. நெருப்பு அணைக்கிறதுக்கு தண்ணியை ஊத்துனா அணைஞ்சிரும்ல. இந்த அணைஞ்சிருச்சுல, 5 கோடி கேரண்டி. என்ன இளவோ, இவன்கிட்ட இளவு கொட்டிட்டோம், போய் பணத்தை கொண்டு வந்துருவோம். டேய் வாடா. மணி 12 மணி ஆயிருச்சு. இப்போ கொத்தா போலீஸ்காரங்க வந்து இந்த சயின்டிஸ்ட் வந்து சட்டவிரோதமான செயல் பண்றான் அப்படின்ட்டு அரெஸ்ட் பண்றாங்க. அடடா, இவன் லூசா? இவனை நம்பி அந்த 2 பேரும் சுடுகாட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. அவங்க கதி என்ன ஆக போகுதோ. டேய் மச்சான், நீ ஒண்ணு கவனிச்சியா? ஏதோ தப்பா தெரியுதுடா. அந்த ஆள் லூசு மாதிரி தெரியல. அவன் நம்மளை விட தெளிவா இருக்கான். 5 கோடி தர்றேன்னு சொல்லியிருக்கான்டா. வாடா டேய் வாடா. 5 கோடியே கோடி அஞ்சியே 5 கோடியே தெரு கோடியே. டேய் இருட்டுல ஒன்னும் தெரியல. இந்த கை காட்டில நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு பாக்குறோம்டா. ஏத்தி விட ஐயா, தூக்கி விட ஐயா, டவுசரை ஏத்தி விட ஐயா, தூக்கி விட ஐயா. ஆ, பற்றையில 2 கை பதிஞ்சிருக்கு. ஆஹா, இந்த கம்பத்துல புதுசா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஏன்டா இளவெடுத்தவன சொல்றது இல்லையா பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்ட்டு? ஏன்டா இப்படி பண்ற? போ போ நாயே போ, முன்னாடி போ. நம்ம வேலைக்கார சுடுகாட்டுக்கு முன்னாடியே இவங்களை நோட் பண்ணிட்டு உள்ள ஓடி போயிடுறான். இவங்க சுடுகாட்டுக்கு தைரியமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு பயமா தான் வர்றாங்க. கேட்டை முள்ள திறக்கிறாங்க. இங்க இருக்கிற டயத்துல நம்ம எதுக்குடா இந்த உள்ள? டேய், திருடன் திருடாத இடம் சுடுகாடு மட்டும் தான்டா. இங்கேயும் பணத்தை திருட வச்சுட்டீங்களேடா. டேய் போடா. 5 கோடி 5 கோடி 5 கோடி. ஹேட்ச்.
டேய் என்னடா? டேய் உள்ள ஏதோ சத்தம் கேக்குதுடா. சத்தமா? எனக்கு கேட்கலடா, நீ போடா, பயப்படாத போடா. அந்த இடத்துல ஏற்கனவே இவங்க சொல்லி வச்ச போலீஸ்காரன் இன்னொருத்தனும் வர்றான். நம்மால் பணத்தை எடுக்கிறதுக்காக குழியை தோண்டிக்கிட்டே இருக்கேன். வேலைக்கார போலீஸ் வேற சும்மா இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு அலபாஞ்சிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு பேயத்தான் பார்த்துட்டோன்னு போலீஸ்காரன் ஓடுறான், செதறி ஓடுறான். இந்த வேலைக்கார போலீஸ் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான் பாருங்க. ஒல்லியும் ஒரு பக்கம் ஓடுறான், போலீஸும் ஒரு பக்கம் தெரிச்சு ஓடுறான். ஓடி வந்த இந்த போலீஸ்காரன் சுடுகாட்டை கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இவன் வெளியே ஓடி போயிடுறான். பேய பாத்தியா? பேய் தான், பேய் தான், பேய பார்த்தேன். ஆமா ஆமா. டேய் உள்ளுக்குள்ள பேய் ஒண்ணும் இருக்காதுடா, நீ உள்ள போடா, பணத்தை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறா. டேய் ஒரே ஒரு பணம்டா, 5 கோடி. யாரா கேட்ட புட்டினது? டேய் யார் பார்த்த வேலைடா இது? கொய்யாலன்னு வாடா. டேய் காம்பவுண்டு சோர் மேல ஏறி குதிடா. ஐ தலக்கடி அம்மா, கும் தலக்கடி கும்மா, ஐ ஐ ஐ ஐ ஐ தலக்கடி கும்மா. டேய் என்னடா பாண்டியாட்டமாடா விளாடுற? டேய் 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 முதுகுடா. டேய் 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 ஐயோ ஐயோ டேய் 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 ஆ ஆ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ டேய் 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 நீ ஏறுறதுக்கு டேய் டேய் மண் டேய் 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 ஐயோ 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 அப்பா ஐயோ. எவனுக்கோ பள்ளம் தோண்டி ரிசர்வேஷன் பண்ணி வச்சிருக்காங்க, நாளைக்கு வருவான் போல. ஐயோ வெளியே போயிருவோம். ஆ சட்டுப்புட்டுன்னு புணத்தை தோன்றா.
வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது.
அரிக்கன் லைட்டை கொளுத்தி கீழே வைக்கிறப்போ ஆமை மேல வச்சிடுறான். ஒல்லி பாச்சா சுத்தி புத்தி பார்த்து பயத்துல நடுங்கி குழிய தோண்ட ஆரம்பிக்கிறான். அந்த ஆமை முள்ள நகர்ந்து போகுது. தூரத்திலிருந்து பார்த்த குண்டனுக்கு அரிக்கன் லைட்டு மட்டும் தனியா மிதந்து போற மாதிரியே தெரியுது. அவன் பயத்துல பேய பார்த்த மாதிரி அலறி கீழே உழுவுறான். என்னடா இந்த சுடுகாட்டுல நிஜமாவே பேய் இருக்கும் போல. இவனும் தோண்டிக்கிட்டே தான் இருக்கேன். மறுபடியும் இவன் எட்டி பார்க்கறான், பயவுள்ள தனியா கஷ்டப்படுறானே அப்படின்ட்டு. கொசு தொல்லை தாங்க முடியல போல நம்ம ஆளுக்கு, கொசு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க அடிச்சா வேற எங்கேயோ சவுண்டு கேக்குது, பயப்படுறான். மறுபடியும் கை தட்டுறான். ஏய் சத்தம் கேக்குதுடா. டேய் அது எக்கோடா. இவன் டெஸ்டிங்காக 2 தடவை கை தட்டினா அவன் 3 தடவை கை தட்டுறான். எக்கோவுக்காக ஒன்னு எக்ஸ்ட்ரா. ஐயோ வெறும் கையை அசைச்சா கூட இப்ப கை தட்டல் சவுண்டு கேக்குது. ஐயோ அப்படின்ட்டு அலறான். இருக்கிற தொல்லை பத்தாதுன்னு வேற இந்த வவ்வால் தொல்லை வேற. இது என்னடா வவ்வால் தொல்லை தாங்க முடியாது. ஐயோ குண்டந்தலையில அடிச்சிடுறேன். அரிக்கன் லைட்டோட ஆமை போயிட்டே இருக்கு. அரிக்கன் லைட் ஆமை போலீஸ்காரனை போய் பத்த வச்சிருது. அவன் சூடு தாங்க முடியாம ஐயோ அம்மான்னு அலறி கத்தி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறான். இவங்க பேயுதா அப்படின்ட்டு பதறி மறுபடியும் வெளியே வர்றாங்க. டேய் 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 மறுபடியும் என்னடா டேய் ஒரு பணத்தை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஏ பேய் இருக்கு. பணத்தை தானடா நானே எடுக்கிறேன். மதில் மேல் பூனை இல்லடா, மதில் மேல் யானை. அப்படியே பாஞ்சி சுடுகாட்டு சுவர் அப்படியே இடிஞ்சு விழுந்து கீழே விழுகுறான் குண்டன். குண்டை வர்றான்னு போலீஸ்காரன் குழியில பதுங்கிடுறான். நம்ம குண்டனும் குழியில இருக்கிறது பணந்தான்ட்டு அந்த போலீஸ்காரனை எடுத்து சாக்கு முட்டையில போட்டு பேக் பண்ணிடுறான். பேக் பண்ணிட்டு வெளியில ஜம்ப் பண்ணி குதிக்கிறான். 2 பேரும் விழுகுறாங்க. தாவடிக்கிறீங்களேடா அட பாவி.
தாக்கு மூட்டை ஆடுது, புணங்கணங்கணக்குது. ஐயோ அம்மா! போலீஸ்காரன் உள்ள இருக்கிறது தெரியாம இவங்க பாட்டுக்கு அசால்ட்டா நடந்து போயிட்டே இருக்காங்க. திடீர்னு மூட்டை கிழிஞ்சு கால் ரெண்டு வெளியில தெரியுது. அதை கவனிக்காம இவன் போயிட்டே இருக்கான் பாருங்க. ரெண்டு காலும் வெளியே விட்டு அவன் கூட தரையில நடந்து போறான் பாருங்க சரிசமமா. யாரா நம்மளை ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கு. யாரு பயத்தோட பாக்குறான். டேய் குண்டா, யாரோ துரத்துற மாதிரியே இருக்குடா. யாரும் இல்லையே, எல்லாம் பிரம்மடா. சரி நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, 5 கோடி வாங்கிடலாம்டா.
அப்போ அது உன் கை இல்லையா? நிஜமாவே யாரோ ஃபாலோ பண்றாங்க போல. ஐயோ அதாடி,
விட்டு போடாத, தனியா விட்டு போதாத. பணத்தை எங்கடா விட்டா? இதுலதான். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.